யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது கடன் தீர்வதற்கு நிறைய நாங்கள் வந்து பரிகாரம் பண்ணிட்டோம், நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஆனா எங்களுக்கு வந்து கடன் தீரவே இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. உங்க வீட்டோட வடகிழக்குல வடக்குலையும் கிழக்குலையும் உள்ள ஜன்னல்களை டெய்லி திறந்து வைங்க. 24 மணி நேரமும் திறந்து வைங்க. இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல சூரிய வெளி வீட்டுக்குள்ள வரும் பொழுதும், வடக்குல இருந்து நல்ல காற்று உள்ள வரும் பொழுதும் அந்த இடத்துல வந்து ஒரு பொருளாதார மாற்றம் உருவாகும். இது வந்து நிறைய பேருக்கு நான் சொல்லி ரிசல்ட் எடுத்த ஒரு விஷயம். நம்மளோட நேயர்களுக்காக இன்னைக்கு நான் இதை சொல்லியிருக்கேன், ஃபாலோ பண்ணுங்க. பிளஸ் வந்து சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மியை மடியில் அமர்ந்த நிலையில் வைத்துள்ள நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மர் அவங்கள வந்து சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்க போய் வழிபாடு பண்ணுங்க. அல்லது வீட்லயே வந்து லக்ஷ்மி நரசிம்மர் போட்டோ தாராளமா வைக்கலாம். வச்சு வானகம் கரைத்து வைத்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது உங்கள் கடன் அடைவதற்குண்டான வாய்ப்பு. கடன் அடையணும்னா வருமானம் வரணும். அப்ப இந்த வருமானம் வந்து அதிகமாகணும், வரவேண்டிய பணம் வராம இருந்தா அந்த பணம் நமக்கு கிடைக்கணும், நம்ம வந்து ஒரு தொழில்ல அடுத்த லெவலுக்கு போகணும், தொழில்ல வந்து நிறைய வாடிக்கையாளர்கள் நமக்கு வரணும் அப்படின்னாலும் இது போல சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு லக்ஷ்மி நரசிம்மரை நீங்க வழிபாடு பண்ணிட்டு பிறகு உங்க வீட்டோட இந்த வடக்கு கிழக்கு ஜன்னல்களையும் திறந்து வைங்க. ஜோதிடப்படியும் வாஸ்துப்படியும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை நிச்சயமா இந்த நிகழ்வுகள் உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கையோட செய்யுங்க. நம்பிக்கை செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே பெருமளவுல ரிசல்ட் கிடைச்சிட்டு தான் இருக்கு. வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும் பாக்குறதுக்கு, ஆனா ஹைலைட்டான விஷயங்களை தான் நான் ஒவ்வொரு எபிசோட்லயும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். அப்ப இந்த வந்து கவனித்து, இது 10ஓட 11 கிடையாது, பல பேருக்கு கொடுத்து ரிசல்ட் கிடைச்ச பிறகுதான் நம்ம யூடியூப்லயே நான் சொல்றேன். அப்ப எல்லாரும் இதை பயன்படுத்தி கடனை அடைச்சிருங்க, தேவையில்லாத கடன் வாங்காதீங்க. பொருளாதார முன்னேற்றத்துல பெரும் அளவுல நீங்க வருவதற்குண்டான வாய்ப்பை இந்த பிரபஞ்சம், யூனிவர்ஸ் எப்பவுமே கொடுக்கும். அப்படி நடக்கும் போதெல்லாம் நன்றி சொல்லுங்க. நன்றிகள் பிரபஞ்சத்திற்கு, நன்றிகள் கோடி கோடி அப்படிங்கிறத வார்த்தை சொல்லுங்க, நற்பவி சொல்லுங்க, நிச்சயமா நல்லா இருப்பீங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.